MAANAWIN TAMIL channel வழங்கும்
பாட்டுக்கு பாட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயா எத்திராஜ் பேசுகிறேன். புதிய முயற்சியாக சிந்தனையாக ஒரு வீடியோ தயார் பண்ணி இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன். நடிகர் திலகத்தையும் மக்கள் திலகத்தையும் வைத்து ஒரு பாட்டுக்கு பாட்டு போட்டி என்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க, அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அதுபோல் ரஜினிகாந்த் அவர்களையும் கமல் அவர்களையும் வைத்து ஒரு வீடியோ இப்பொழுது நான் உங்களுக்காக தயார் செய்து போட்டிருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் நீங்கள் இதை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணி பாருங்கள், கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாம் ரஜினிகாந்த் அவர்களை அழைத்து ஆ என்ற எழுத்தில் பாடலை பாடும்படி நாம் அழைக்கலாம்.
அரங்கப்பனே அப்பனே புள்ளையாரப்பனே போடவா தோப்பு கரணம் போடவா.
கமல்ஹாசன் அழைத்து அதே ஆ என்ற எழுத்தில் நாம் பாடும்படி அழைக்கலாம்.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீ.
ரஜினி சார் அவர்கள் ஆ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கிறோம்.
ஆடி மாச காத்தடிக்க ஆடி கொஞ்சம் சேத்தனுக்கு.
அடுத்து கமல்ஹாசன் அவர்களும் அதே ஆ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சி சொல்ல.
அடுத்து ரஜினி சார் அழைத்து ஈ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கலாம்.
இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்றும் அசையாமல் நின்று
அடுத்து கமல்ஹாசன் அழைத்து அதே ஈ என்ற எழுத்தில் பாடும்படி நாம் அழைக்கிறோம்.
இளமை இதோ இதோ இனிமை.
அடுத்து ரஜினி சார் அவர்களை அழைத்து ஊ என்ற எழுத்தில் நாம் பாடும்படி அழைக்கலாம்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
அடுத்து கமல்ஹாசன் அவர்களை அழைத்து அதே ஊ என்ற எழுத்தில் பாடும்படி நாம் அழைக்கிறோம்.
உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா.
அடுத்து ரஜினி அவர்கள் ஊ என்ற எழுத்தில் ஒரு பாடலை பாடும்படி அழைக்கிறோம்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி.
ரஜினி அவர்களுக்கு நன்றி. அடுத்து ஊ என்ற எழுத்தில் பாடல் இல்லாத காரணத்தினால் நாம் கமலை அழைத்து ஏ என்ற எழுத்தில் பாடும்படி நாம் அழைக்கலாம்.
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம்.
உண்மையான போட்டி. அடுத்தது ரஜினி அவர்களை அழைத்து அதே ஏ எழுத்தில் பாடும்படி நாம் அழைக்கலாம்.
என்கிட்ட மோதாதே.
ராஜாதி ராஜனடா.
ரஜினி அவர்களுக்கு நன்றி. அடுத்து கமல்ஹாசன் அவர்களை அழைத்து ஏ என்ற எழுத்தில் பாடும்படி நாம் அழைக்கலாம்.
ஏய், உன்னைத்தானே. ஏய்.
அடுத்து ரஜினி சார் அவர்கள் அதே ஏ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கிறோம்.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி.
நன்றி ரஜினி சார் அவர்களே. நீங்களே மீண்டும் ஓ என்ற எழுத்தில் ஒரு பாடலை பாடும்படி அழைக்கிறோம்.
ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது, மாயங்கள் காட்டுது.
ரஜினி அவர்களுக்கு நன்றி. அடுத்தது கமல்ஹாசன் அவர்களை அழைத்து ஓ என்ற எழுத்தில் மீண்டும் ஒரு பாடலை பாடும்படி அழைக்கின்றோம். இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மீண்டும் ஒரு வீடியோவில் இதே போல் நாம் சந்திப்போம். நன்றி. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவும் தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி.
ஓட்ட சட்டிய வச்சுக்கிட்டு ஒரு தாளம் போடாதே.